ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களின் அருளை பெண்கள் பெறலாமா? இந்த ஒரு கேள்விக்கான விடைதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். நமது நாட்டில் வாழ்ந்த சித்தர்களின் பலர் பெண்களை ஒதுக்கி வைத்தே வாழ்ந்திருக்கிறார்கள். பெண்களோடு எந்த வகையிலும் உறவு பாராட்ட அவர் விரும்பியதும் இல்லை. இந்த நிலையில் தெய்வமாக நினைக்கின்ற சித்தர்களின் அருளை பெறுவதற்கு பெண்களுக்கு தகுதி இல்லையா? அவர்கள் அதை பெற முடியாதா? பதினெட்டு சித்தர்களின் பாடல்களில் பெண்களை பற்றி வருகின்ற கருத்துக்களை மேலோட்டமாக படித்துவிட்டுதான் சிலர் சித்தர்களை பெண்களை வெறுக்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள், ஆத்மீக வாழ்க்கைக்கு வெறும் தடையென கருதி புறக்கணிக்கிறார்கள் என்று கூறி வருகிறார்கள். இவர்களின் கூற்று சித்தர்களை பற்றி அறியாமையில் வந்து என்றதை சொல்ல வேண்டும். சித்தர்கள் காடு மலையை நேசித்தார்கள். சீரும் பாம்பையும் பய பாய்ந்து வரும் புலியையும் அன்போடு பார்த்தார்கள். இயற்கையில் அனைத்து வெளிப்பாடுகளையும் இறைவனின் அம்சமாகவே கண்டார்கள் சித்தர்கள். அப்படிப்பட்டவர்கள் மனிதகுலத்தின் ஒரு பாதியான பெண்ணினத்தை வெறுத்தார்கள் என்று சொல்வது அவர்களை இழிவுபடுத்ததாகும். பெண்களையும் அவர்களது உடல் அமைப்பையும் விமர்சித்து சித்தர்கள் பாடியிருப்பதை மறுக்கவில்லை. ஆனால் அந்த விமர்சனம் பெண்கள் மீது அவர்கள் கொண்ட கருத்தா என்பதை சிந்திக்கும் போது அப்படி அல்ல என்ற பதில் கிடைக்கிறது. பெண்களை பற்றி சித்தர்களின் கருத்துக்கள் பெண்கள் மீது கொள்ளுகின்ற காமம், மோகம் போன்றவற்றை சாடுவதேயாகும் என்பதை உணர வேண்டும். அதாவது அவர்கள் பெண் மோகத்தை வெறுத்தார்களே தவிர பெண்களை வெறுக்கவில்லை. அவர்கள் பெண்களை சாடுவதாக வருகின்ற பாடல் வரிகளில் பெண் மோகத்தை மனதில் வைத்து படித்து பாருங்கள், உண்மை என்னவென்று தெளிவாக புரியும். சித்தர்களின் அருள் ஆண்களுக்கு எப்படி உண்டோ அப்படியே பெண்களுக்கும் உண்டு என்பதை மறக்கக்கூடாது. நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் சமதரையிலிருந்து பார்ப்பதை போன்ற பார்வை உடையவர்கள். எனவே நமது கண்களில் ஏற்றத்தாழ்வுகள் எளிதாக தெரியும். ஆனால் சித்தர்களின் பார்வை அப்படியல்ல. அவர்கள் ஆகாயத்திலிருந்து பூமியை பார்ப்பது போன்ற பார்வை உடையவர்கள். அவர்களுக்கு அனைத்தும் சமமாகவே தெரியும். சித்தர்களின் அருளை பெற நினைப்பவர்கள் சுந்தரர் அருளியா நீரும் மலரும் நிலமும் சடைமேலூரும் அரவம் உடையான் இடமாம் வாரும் அருவிமணி பொன் குழித்து சேரும் நிறையூர் சித்தீச்சரமே என்ற பாடலை தினசரி பக்தி பெருக்கோடு ஓதி வந்தால் ஆண்களை விட பெண்கள் அதிசீக்கிரத்தில் சித்தர்களின் அருளை பெறலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.